அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 69வது அதிகாரமான தூது அப்படின்ற அதிகாரத்தை தான் பார்க்க போறோம். இது பொருட்பால்ல இயல் அமைச்சியல்ல திருவள்ளுவர் அமைச்சிருக்காரு. இதுல 681வது குறளா திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, அன்புடைமை ஆன்ற குடி பிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூது உரைப்பான் பண்பு. பொதுவா தூது அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஒருவர் தன்னுடைய கருத்தை இன்னொருவர் மூலமாக யாருக்கு சொல்லணுமோ அவங்களுக்கு அனுப்புறது. அதாவது நேரடியா பேசிக்க முடியாதவங்க தான் சொல்ல வேண்டிய கருத்தை இடையில ஒருத்தவங்களை வச்சு அவங்க மூலமா சொல்லி அவங்க போய் யாருக்கு சொல்லணுமோ அவங்க கிட்ட சொல்லுவாங்க. இதுதான் தூது அப்படின்னு சொல்றது. இந்த குறள்ல திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்படி தூதை கொண்டு செல்பவர்களுக்குரிய பண்பா என்ன இருக்கணுமா, முதல்ல நாட்டின் மீது அன்பு இருக்கணுமா. இந்த அதிகாரத்துல இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மன்னன் தன்னுடைய தூதுவனுக்கு என்ன பண்புகள் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாரு அப்படின்றதான் சொல்லியிருக்காரு. முதல்ல அப்ப அந்த நாட்டின் மீது அன்பு இருக்கணுமா, அடுத்தது புகழ் வாய்ந்த குடி பிறப்பு இருக்கணுமா, அதை தொடர்ந்து எல்லாராலும் பாராட்டப்படக்கூடிய நல்ல குணங்கள் இருக்கணுமா, நல்ல பண்புகள் இருக்கணுமா. அப்ப இது மூன்றும் இருந்தால் அவர்கள்தான் சிறந்த தூதுவர்களாக இருப்பார்கள். அப்ப இந்த மூன்றும் தான் சிறந்த தூதுவர்களுக்கான பண்பு அப்படின்றத ஒரு மன்னன் நினைப்பாரு அப்படின்னு இந்த குறள்ல திருவள்ளுவர் ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்தவாம் பண்புடைமை தூதுரைப்பான் பண்பு அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.